வணக்கம் சினிமா ரசிகர்களே, welcome to Cinema Thedal YouTube channel. இன்றைய சூடான சினிமா அப்டேட்ல கமல்ஹாசனின் தக் லைஃப் படத்தை பற்றி பேச போறோம். யூடியூப் உலகில் எருமை சாணி சேனல் மூலம் காமெடி வீடியோக்களால் பிரபலமான ஹரிஜா இப்போ தக் லைஃப் படத்துக்கு ஆதரவு தெரிவிச்சு ஒரு வீடியோ வெளியிட்டு ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தியிருக்கார். என்ன நடந்தது? வாங்க விவரமா பார்க்கலாம். கமல்ஹாசனின் தக் லைஃப் படம் ஜூன் 5, 2025ல வெளியானது. ஆனா படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே நாடு முழுக்க இத பற்றி பரபரப்பு பேச்சு. ஆனால் வெளியான பிறகு விஜயின் பீஸ்ட், அஜித்தின் விடாமுயற்சி, சூர்யாவின் கங்குவா, கமலின் இந்தியன் 2 மாதிரி தக் லைஃப் படமும் சோஷியல் மீடியாவில் ட்ரோல் மெட்டீரியலா மாறிடுச்சு. இப்படி ஒரு சூழல்ல ஹரிஜா ஒரு வீடியோவை வெளியிட்டு, படத்தை இவ்வளவு கழுவி ஊத்த வேண்டாம், ஒரு படமா பாருங்க, இதுவும் நல்ல படம் தான்னு கமல் படத்துக்கு ஆதரவு கொடுத்திருக்கார். கமல்ஹாசனின் ராஜ்கமல் நிறுவனம் தக் லைஃப் படத்தை பிரம்மாண்டமா ப்ரமோட் பண்ணுச்சு. சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்களை மட்டும் அழைச்சு ஒரு ஸ்பெஷல் ப்ரொமோஷன் நிகழ்ச்சி கூட நடத்தினாங்க. இதுல பங்கேற்ற இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் ஹரிஜா இப்போ இந்த வீடியோல ஓவர் நெகட்டிவிட்டி வேண்டாம், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம தக் லைஃப பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லியிருக்கார். ஆனா இளம் இயக்குனர்கள் குறைந்த பட்ஜெட்ல லப்பர் பந்து, குடும்பஸ்தன், டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி நல்ல படங்களை கொடுத்து லாபம் பார்க்கும்போது 300 கோடி பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட தக் லைஃப் படத்தை இவ்வளவு ப்ரொமோஷன் பண்ணி ரசிகர்களை ஏமாத்துறாங்களான்னு நெட்டிசன்கள் கேள்வி எழுப்புறாங்க. முதல் நாள் படம் பார்க்கறவங்க உண்மையான ஃபேன்ஸ் தான், ஆனா படம் பிடிக்கலைனா ட்ரோல் பண்ணாம விட்டுடுங்க, ஓவர் எதிர்பார்ப்பு வேண்டாம்னு ஹரிஜா அட்வைஸ் பண்ணியிருக்கார். ஆனா இந்த வீடியோவுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நெட்டிசன்களை ஹரிஜாவையும் விட்டு வைக்கல. கமல் இமயமலையில உயிர் பிழைக்கும் போது விண்வெளி நாயகா பாட்டு போட்டிருந்தா கூட ஓகே, ஆனா விவசாயம் பண்ணும்போது கிளைமாக்ஸ்ல எதுக்கு அந்த பாட்டுன்னு கேட்டு ட்ரோல் பண்றாங்க. இது விளம்பரம்னு போடுங்க, ஏன் இவ்வளவு பொறுமையா வந்து முட்டு கொடுக்கறீங்கன்னு கலாய்க்கிறாங்க. ஹரிஜாவின் இந்த ஆதரவு வீடியோ உண்மையிலேயே தக் லைஃப் படத்துக்கு பாசிட்டிவ் வைப் கொடுக்குமா, இல்ல ட்ரோல் ஆர்மி இன்னும் களமாடுமா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.
This video is sponsored by buymote mobile app. இந்த buymote mobile app அப்படிங்கிறது ஒரு Online Shopping App. இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி ஐட்டம்ஸும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டை காட்டிலும் இதில் வந்து விலை கம்மியாக கிடைக்கும். இதில் நீங்கள் பை பண்ணுற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் வித்தின் 5 டேஸில் உங்கள் வீடு தேடி வரும். இந்த buymote mobile app Android play ஸ்டோர்லேயும் இருக்குது, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்கள், ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க. Because நம்ம ஒவ்வொரு மாதமும் மளிகை செலவு என்பது அத்தியாவசியமான ஒன்று. அந்த மளிகை பொருட்களை இந்த ஆப்பில் நம்ம வாங்குறது மூலிமா ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு அமௌண்ட் வந்து நம்மளால் வந்து மாதம் மாதம் நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் எல்லா விதமான கிராசரி ஐட்டம்ஸும் வந்து இந்த ஆப்பில் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டைரக்ட் டவுன்லோட் லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
மேலும் சினிமா அப்டேட்ஸ்க்கு Cinema Thedal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐகானை அழுத்துங்க. அடுத்த சுவாரஸ்யமான செய்தியில சந்திப்போம். நன்றி.